அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் B O C app மூலம் எவ்வாறு பணம் அனுப்புவது பற்றி பார்ப்போம். அதற்கு முதல்ல நீங்கள் B O C பேங்குக்கு போய் இந்த ஆப்பை கொடுத்து முழு விவரங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். அவ்வாறு டயலாக் டவுன்லோட் செய்த பின்னர் இவ்வாறு வரும். அதை ஓப்பன் செய்யும் போது ஓப்பன் செய்த பின்னர் உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். அது உங்களுக்கு பேங்கிலே தந்திருப்பினும் அந்த அதுகளை நீங்கள் போட்டு ஓப்பன் செய்து கொள்ள வேண்டும். முதலாவதாக யூசர் நேம் கேட்கும். யூசர் நேம் பேங்கில் தந்திருப்பினம், பாஸ்வேர்டு பேங்கில் தந்திருப்பினம், அதை நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் மாற்ற விரும்பினா மாற்றலாம். இதில் சைன் அப் பின் கொடுங்க. சைன் அப் பின் கொடுத்தோன்னா யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்கும். அதை கொடுத்துட்டு சைன்இன் பண்ணுங்க. சைன்இன் கொடுத்த பிறகு இப்படி வரும். இதில் தேர்ட் பார்ட்டி ட்ரான்ஸ்ஃபர் அதை கொடுங்கோ. பிஓசியிலிருந்து பிஓசிக்கு காசு அனுப்புவது எவ்வாறுன்றதை பார்க்கலாம். அதை கிளிக் செய்த உடனே இவ்வாறு வரும். அதில் முதலாவதாக இருக்கிறது பிஓசிக்கு யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ அவர்களுடைய பெயர்களை நாங்கள் கொடுத்து சேவ் பண்ணி கொள்ளலாம். நான் என்னுடைய பிஓசியிலேருந்து பிஓசிக்கு அனுப்புகிறத பார்ப்போம். ரெண்டாவதாக இருக்கிறது பிஓசியிலிருந்து வேறு பேங்குகளுக்கு எவ்வாறு பணம் அனுப்புவதுன்றதை பற்றி. அதில் நான் முதலாவதாக பிஓசியிலிருந்து பிஓசிக்கு எவ்வாறு பணம் அனுப்புவதுன்றதை பற்றி பார்ப்போம். அதை கிளிக் செய்த உடனே யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ அவர்களுடைய விவரம் கேட்கும். அதில் முதலாவதாக அவர்களுடைய பெயர், அவர்களுடைய அக்கௌண்ட் நம்பர், அடுத்தது இமெயில் அட்ரஸில் உங்களுடைய இமெயில் ஐடியை கொடுங்கோ. அவ்வளோ விவரங்களையும் கொடுத்த உடனே இப்படி வரும். இதில் நீங்கள் ஓகே கொடுங்கோ. நீங்கள் பாவிக்கிற இமெயில் ஐடியை கொடுத்தா தான் உங்களுக்கு பணம் அனுப்பப்பட்டதும் உங்களுக்கு இமெயில் ஒன்று வரும். அதுக்கு பிறகு இவ்வாறு வரும். விவரம் சரியோண்டு பார்க்க சொல்லி நீங்கள் அதை எல்லாத்தையும் சரியோண்டு பார்த்துட்டு இதில் கன்ஃபார்ம் பண்ணி விடுங்க. அதன் பின்னர் உங்களுக்கு உங்களுடைய ஃபோனுக்கு ஒரு கோட் ஒன்று வரும். அந்த கோட் நம்பரை இதில் கொடுக்கணும். அந்த கோட் நம்பரை இதில் கொடுத்த உடனே இதில் ஓகேன்ட்டு இருக்குது. அதை நீங்கள் கொடுத்துட்டு ஓகே பண்ணி விட்டீங்கள்ன்ட்டு சொன்னால் சரி, உங்களோட விவரம் சேவ் பண்ணப்பட்டுட்டுதுன்னு சொல்லி அதில் வரும். அதை ஓகே கொடுங்கோ. அதன் பின்னர் நீங்கள் இப்போ கொடுத்த விவரங்கள் எல்லாம் சேவ் பண்ணப்பட்டிருக்கும். அதன் பிறகு நீங்கள் பிஓசியிலேருந்து பிஓசிக்கு அனுப்புறதுக்கு ரெண்டாவதாக இருக்கிற தேர்ட் பார்ட்டி பிஓசி ட்ரான்ஸ்ஃபரை அமர்த்துங்க.
அதில் உங்களுக்கு முதலாவதாக கேட்டு கிடக்குது யாருக்கு அனுப்ப போகிறீங்களன்றதை, அடுத்தது உங்களோட அக்கௌண்ட் நம்பர், அடுத்தது எவ்வளவு காசு அனுப்ப போகிறீங்களன்றதை, அடுத்தது எல்லா எல்கேஆர்ன்றதை அமர்த்துங்கோ, அடுத்தது என்ன காரணத்துக்காக நீங்கள் அனுப்ப போகிறீங்களன்றதை கேட்கும், அதையும் கொடுத்துட்டு ப்ளே நவ்ன்றதை கொடுங்கோ. ப்ளே now கொடுத்த உடனே விவரங்கள் சரியோன்றதை கேட்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணுங்கோ. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு காசு நீங்கள் யாருக்கு அனுப்புனீங்களோ அவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு காசு போயிடும். அதன் பின்னர் உங்களுடைய மெயிலுக்கும் உங்களுடைய ஃபோன் நம்பருக்கும் மெ மெயிலுக்கும் ஒரு குறுஞ்செய்தி அனுப்புவார்கள்.